Hello friends, welcome to Super Samayal. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மூளை பொரியல், ஆட்டு மூளை. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் சாப்பரில் வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதை இதில் போட்டுடுறேன். இங்கே பாருங்கள், நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நான் உங்களுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு தக்காளி ஒன்று, இதில் கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ நம்ம வந்து இதை ரெண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக நம்ம ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதிலே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வணங்க விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. நான் கை அளவு தான் போட்டிருக்கேன், நீங்கள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் போடுறேன். நீங்கள் பெப்பர் இருந்தால் போடுங்க. உங்களுக்கு சில பேர்த்துக்கு பெப்பர் பிடிக்காதுங்கிறவங்க பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஆரம்பத்தில் வெங்காயம் போடுறோம் பாருங்க, அப்போவே பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா 4 பச்சை மிளகா நல்லா காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா சேர்த்தல, அதனால பெப்பர் சேர்த்திருக்கேன். இங்கே பாருங்க, நம்மளது வதங்கிருச்சு ஓரளவுக்கு, எல்லாம் வதங்கி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மூளையை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்ட பின்னாடி இங்கே பாருங்க, நல்லா இப்படி அது ஹீட்லேயே மெல்ட் ஆகிடும் பாருங்க. இங்கே பாருங்க, அப்படி நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அது அந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆகிடும். இங்கே பாருங்க, நல்லா மெல்ட் ஆகட்டும், நான் காமிக்கிறேன்.
சேம் இந்த மூளை நல்லா மெல்ட் ஆகிடுச்சுன்னா முட்டை மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டுபிடிக்க முடியாது இது முட்டைன்னு நினச்சிப்பாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். பட் ஆனால் இதோட மூளையோட டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை எப்படி அப்படியே எடுத்து பொரிக்கிறாங்க பாருங்க. அதை விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்க இருக்க நான் பாருங்கள் உங்களுக்கு இது மெல்ட் ஆன பின்னாடி காமிக்கிறேன். அப்படியே வேக வேக சிம்மில் வச்சுருங்க, வேகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெந்துருச்சு. வெந்ததும் இப்போ நான் இதை வந்து காமிக்கிறேன். நான் இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சின்ன டீ தேக்களவு சாரி இது ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினேன். நான் அந்த கிளிப்பை எடுக்கவே மறந்துட்டேன். இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றி கொஞ்சம் அது எல்லாம் நம்ம மூடி வைக்கிற டைமில் தண்ணி லைட்டாக ஊற்றி வேக வச்சேன். இங்கே பாருங்கள், எல்லாம் முட்டை மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், தூள் தூளாக ஆகி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஆஃப் பண்ணிடலாம் நம்ம அடுப்பை. நெக்ஸ்ட்டு நான் இங்கிட்டு பாருங்கள் சப்பாத்தி செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்காக தான் சப்பாத்திக்கு இந்த காம்பினேஷன், இந்த மூளை காம்பினேஷன் இப்படி பொரிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.